ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் கன முதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் மழை வாய்ப்பு இனி வரும் நாட்கள்ல தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல உள் மாவட்டங்கள்ல, அதே மாதிரி டெல்டா பகுதிகள், மேற்கு தொடர்ச்சின்னு நிறைய இடங்கள்ல பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மழை பொழிவு தொடர்ந்து பதிவாக போகுது. நிறைய பேர் மழை முடிஞ்சிட்டதா நினைக்கிறீங்க, அதுதாங்க இல்லை. காலை நேரங்கள் மழை, பகல் நேரங்கள்ல மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இல்லாம இருந்துச்சுன்னா அது மழையே இனிமே வராது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. நம்ம மழை எப்பொழுது பதிவாகும் அப்படிங்கிற நேரங்கள் முதற்கொண்டு உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், ஒரு சில இடங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு பரவலாக மழை வாய்ப்பும் பதிவாகும். ஆகவே தமிழகத்தில் இங்கு மட்டுமே கன முதல் மிக கனமழை பதிவாகும் அப்படின்னா அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பட்டியலிடுறோம். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் ஆகஸ்ட் 10 வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது தொடர்ந்து பதிவாகும். முதலாவது எந்த தேதி வரைக்கும் மழை வருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போங்க. கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்க ஊர்ல மழை வருமானே தெரியாம போயிடும். அதனால கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. தமிழகத்தில் ஆகஸ்ட் 10 வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையானது தீவிரமாக போகுது. அதனால 10ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குங்கிறதுனால எல்லா நாளுமே அப்போ விட்டு விட்டு நிறைய மாவட்டங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழையாக தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். சரி, எங்கெல்லாம் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பா வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் பரவலாக கன முதல் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல இந்த 4 மாவட்டங்களிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரை சற்றே வலுவான மழை பொழிவுகள் மாலை மற்றும் இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம சொல்றோம் கன முதல் மிக கனமழை 5 சென்டிமீட்டர்ல இருந்து 8 சென்டிமீட்டர் மழையினுடைய தீவிரம் குறிப்பாக இந்த 4 மாவட்டங்கள்ல இருக்கும். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் கனமுதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை. சற்று வலுவான மழை பொழிவுகள் அதிகமாக பார்க்கப்படுகிறது. வட தமிழக கடலோரத்திலும் உள் மாவட்டத்தில இந்த பகுதிகளில் தான் வலுவான மழை பொழிவு நம்ம பார்க்கிறோம். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழை வராதான்னு கேட்டா எல்லா மாவட்டங்கள்ல மழை இருக்கு. இப்ப சொல்லக்கூடிய மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் சில இடங்கள்ல கனமழை வரலாம். அப்போ சொல்லக்கூடிய வித்தியாசங்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் KTCC Kanchipuram, Tiruvallur, Chennai, Chengalpattu சொல்லும் பொழுது கனமுதல் மிக கனமழையாக சொல்லியிருந்தோம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சின்னு வரும் பொழுது மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுலாம் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம் இனி வரும் நாட்கள்ல. ஆனா மழை பெய்யாம இருக்காது, குறைஞ்சது இந்த மிதமான மழையாவது கண்டிப்பாக உங்க பகுதிகளில் பதிவாகும். சரி, அடுத்ததான் நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சில இடங்களில் மட்டுமே கனமழையாக பதிவாகும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களில் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வரும் நாட்கள்ல தென் மாவட்டத்தில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பார்க்க. இப்போ வந்து ஒரு சில நாட்கள் மதுரை, திண்டுக்கல்ல மழை பதிவாச்சுன்னா அடுத்து நமக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள் பதிவாகும். ஒரே நாள்ல தென் மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் மழை வராது. விட்டு விட்டு நமக்கு பகுதி பகுதியாக ஆகஸ்ட் 10 வரைக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. ஆகவே மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு விட்டு விட்டு தான் நமக்கு மழை பெய்யும். ஆனா ஆகஸ்ட் 10 வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. ஒரு குறுகிய நேரத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். நாள் முழுவதும் கனமழை அல்லது 4 மணி நேரம், 5 மணி நேரம்லாம் மழை இல்லாம ஓரளவுக்கு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் பரவலாக பகுதியாக நமக்கு மழை தென் மாவட்டங்களில் பதிவாகிட்டு அப்புறம் ஆகஸ்ட் 10க்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா மழை ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக கடைசியா நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க. ஏன்னா நீலகிரியில வந்து இன்னும் வரும் நாட்கள்லயும் ரொம்ப மோசமான மழையெல்லாம் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கீங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனா அதனுடைய ஆபத்துகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா ஆகஸ்ட் 8, 9 மேல தாண்டியாச்சுன்னா அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் இயல்பு வாழ்க்கையில வந்துடும். அதனால இந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களும் விட்டு விட்டு அவ்வப்போது மலை பகுதிகளில் சற்று வலுவான மழையும், நகர பகுதிகள் இப்போ உதாரணமா நீலகிரி மாவட்டத்துல குன்னூர், கோத்தகிரி இங்கெல்லாம் வந்து பரவலா மிதமான மழை மட்டுமே பெய்யும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம் நகர பகுதி மற்றும் மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட இடங்கள்லாம் அவ்வப்போது பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆனால் மலை பகுதிகளில் மட்டும்தான் கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை மட்டும் இருக்கும். குற்றாலம் போன்ற அருவிகளை சீரான நீர் வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். ஆகவே டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக சில இடங்களில் மட்டும் கனமழையாக பதிவாகும். பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்க போகுது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்கள், அதாவது கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள் நம்ம பேசியிருந்தோம். அதுல கனமுதல் மிக கனமழைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம்தான், ஒரு 6ல இருந்து 10 மாவட்டங்கள் வரைக்கும் தான் கனமுதல் மிக கனமழையா இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் அந்த மழை பொழிவு சற்று வலுவானதா இருக்கும். நீங்க இந்த வானிலை அறிக்கை ஆரம்பத்துல சொல்லும் போதே கேட்டிருப்பீங்க, எங்கெல்லாம் கனமுதல் மிக கனமழை, எங்கெல்லாம் மிதமானதுல இருந்து கனமழைன்னு. அதனால பெரும்பாலான இடங்கள் பாத்தீங்கன்னா ஒரு 80% வரைக்கும் தமிழ்நாட்டுல மிதமானதுல இருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் மட்டும்தான் இருக்கும். ஒரு 20% மட்டுமே ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையானது பதிவாகக்கூடும். ஆகவே நம்ம தென்மேற்கு பருவமழை இனி வரும் நாட்கள் தீவிரமாக தான் இருக்கும், எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த வருஷம் நமக்கு செப்டம்பர் வரைக்கும் பருவமழையினுடைய தீவிரம் இருக்கும். இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே நல்ல மழை பொழிவு வெளுத்து வாங்கியிருக்கிறது. இனி வரும் நாட்கள் படிப்படியாக பகல் நேரங்களில் வெயில் வர வாய்ப்பும் இருக்கு. தமிழ்நாட்டில் இனிமே படிப்படியாக கொஞ்சம் பகல் நேரங்களில் வெயில் வர ஆரம்பிச்சிடும். அதே சமயங்கள்ல ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு நேரங்களில் விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழையும் தொடர்ந்து பதிவாகக்கூடும் நண்பர்களே. ஆகவே மேற்கு திசை காற்றினுடைய வேக மாறுபாடு காரணமாக இந்த மழை பொழிவை தொடர்ந்து கடந்த சில நாட்களாக நம்ம தொடர்ந்து 4 முதல் 5 நாட்களாக நல்ல மழை பொழிவை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இதே போலவே இந்த ஆகஸ்ட் முழுவதுமாக இருக்குமான்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆகஸ்ட் முழுவதுமாலாம் கனமழை இருக்க போறதில்ல. இந்த 10ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்பொழுது மழை பெய்யுங்கிறத இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏன்னா தற்போதைய நிலவரப்படி நமக்கு இருக்கக்கூடிய மழை பொழிவு எல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். அதனால KTCC, Kanchipuram, Tiruvallur, Chennai, Chengalpattu, Vellore, Tirupattur, ராணிப்பேட்டையில இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் ஓரளவு கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இங்கே தான் நமக்கு பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மிக கனமழையும் பதிவாக போகுது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.